ஹாய் மக்களே, சுடலை மாடசாமி கோயில்னாலே நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் தான். அதுலேயும் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் முக்கியமான சில கோயில்லாம் இருக்குது. அது எந்த கோயில் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் கணபதி சமுத்திரத்தில் இருக்கின்ற இரட்டை சுடலை மாடசாமி கோயில் கூட தான். இந்த கோயில் கூட எப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நாலாம் செவ்வாய். அதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா ஆடி இருபத்தி ஏழு, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி. கண்டிப்பாக எல்லோரும் கோயில் கொடைக்கு வாங்க. திங்கக்கிழமையே கோயில் கொடை ஸ்டார்ட் ஆயிரும். திங்கக்கிழமை தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தம் எடுத்து வர்றது, சாமி குடி அழைப்பு, நைட்டு சாஸ்தா பிறப்புன்னு திங்கக்கிழமையே கொடை ஸ்டார்ட் ஆயிரும். செவ்வாய்க்கிழமை மதிய கொடை, ஜாம கொடைன்னு இருக்குது. புதன்கிழமை சாமிக்கு அந்த படையெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. கோயில் கொடை அருமையாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய கோயில் கொடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக அப்படி இருக்கும். ஆனால் இந்த இரட்டை சுடலைமாட சாமி கோயில் கொடை பழமை மாறாமல் அப்படியே இருக்கும். பெருசாக ஆடம்பரம் எதுவும் இருக்காது. சுடலைமாடனுக்கு என்ன தேவையோ அதான் வச்சுருப்பாங்க. நம்ம ஏரலூர் சைடில் முக்கால்வாசி கோயில் இப்படி தான் இருக்கும். அதில் வந்து கரெக்டாக எனக்கு மனசுக்கு திருப்தியாக இந்த கோயில் இருக்கும். போயிட்டு வந்தாலே நீங்கள் எல்லோரும் வாங்க இந்த கோயில் கொடைக்கு. நம்ம கோயில் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.